இப்போ நமக்கு என்ன சாப்பிட்றோம்? பிட்சரு, மேகி, பர்கரு, கோக்கு, லேஸு, அதான் industrialisation. Industrialisation is eating our culture. வாரத்தில் ஒரு டைம் முருங்கைக்கீரை குழம்பு சாப்பிடுங்க, முருங்கைக்கீரை சாம்பார் சாப்பிடுங்க, அவ்வளோதான், சிம்பிளாக இருக்கான். இப்போ நமக்கு காசு தான் பின்னாடி ஓடுறான், சம்பாதிச்சுக்கிறான், ஒரு ஸ்டேட்டஸ் வேணும் லைஃப்ல, கார் வாங்கினா, இது தாய்லாந்து போனோம் ஹாலிடேக்கு, இது வேணும் அது வேணும். பட் நம்ம சாப்பாடு எங்கிருந்து வரோம் நமக்கு கேட்க மாட்டான். பூமிதேவ் தான் சக்தி, பூமிதேவ் தான் நம்ம ஃபவுண்டேஷன், நம்ம லைஃபுக்கு. அந்த சோயல், இந்த மண்ணு. வாரம் வாரம் நான் இந்த மாதிரி பேசுறேன், நம்ம கொல்லியில பேசுறேன், ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கான். ஸ்டேஜ்ல தான் எனக்கு மண் இல்லை, எனக்கு செடி இல்லை. ஆனா அந்த மண்ணு தான் உயிரும் இருக்க, அந்த மண்ணு தான் சக்தி, அந்த மண்ணு தான் பூமி. ரொம்ப ஏன்ஷியன்டான இந்த மொழி 40,000 வருஷம் மொழி சொல்லுவாங்க, the oldest language in the world சொல்லுவாங்க. தமிழ்நாடு நம்ம வாழைத்தண்டை சாப்பிடுவாங்க, நம்ம சுண்டைக்காய் சாப்பிடுவாங்க, நம்ம வாழைப்பூ சாப்பிடுவாங்க, நம்ம இந்த பொன்னங்கனி கீரை சாப்பிடுவாங்க, அந்த அவரம் பூ சாப்பிடுவாங்க, அந்த சங்கப்பூ யூஸ் பண்ணுங்க, அந்த நன்னாரி தெரியும், அந்த முடத்தக்கான் தோசையில போடுறாங்க, அந்த தூதுவளை யூஸ் பண்ற ரசத்துல. அது நம்ம தமிழ் கலாச்சாரம். It's a nutritional cultural identity. எல்லா ஆள் இப்படி தான் போவோம், ஒரு சுனாமி மாதிரி இப்படி போகுது. இண்டஸ்ட்ரியலைசேஷன், மெட்டீரியலிசம், காசு வேணும், காசு வேணும், காசு வேணும். அந்த மாதிரி போனா we gonna come to the edge. நமக்கு கன்சல்ட் பண்ண போறான், புரியுதா? நமக்கு இந்த வழி தான் போகணும். இந்த வழி நம்ம தமிழ் கலாச்சாரம் மழையடி கொடுக்கணும். எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் கிருஷ்ண மெக்கன்சி. எவ்வளவு அழகுதா தமிழ் கேட்டேன் நான். தமிழ் ஒரு அருமையான மொழியை நான் நினைக்கிறேன். நான் உங்க காடு வழி கொடுக்க போறேன். எனக்கு தான் தமிழ் எங்க தாய்மொழி இல்லை. அப்போ மன்னிச்சுக்குங்க, நான் தப்பு தான் சொல்லுச்சுக்கா கோச்சிக்காத. முதல்ல இந்த இன்விடேஷன் கொடுத்தாங்க எனக்கு ஒரு I feel very honoured. இது ஒரு பெரிய விஷயம், ரொம்ப முக்கியமா எனக்கு. நான் 26 வருஷம் முன்னாடி நான் இங்கிலாந்துலேருந்து வந்தேன். இங்கிலாந்து தான் எங்கள் தாய் பொருந்து ஊர். இந்த 26 இயர்ஸில் நான் ஒரு வித்தியாசம் மாதிரி விவசாயம் பண்ணியாச்சு. அந்த விவசாயமே நாங்கள் ஒரு ரோட் பேக் டு நேச்சர் தேடுகிறோம், ஒரு back to our relationship with nature. இப்போ நமக்கு காசு தான் பின்னாடி ஓடுறான், சம்பாதிச்சுக்கிறான், ஒரு ஸ்டேட்டஸ் வேணும் லைஃப்ல, கார் வாங்கினா, இது தாய்லாந்து போனோம் ஹாலிடேக்கு, இது வேணும் அது வேணும். பட் நம்ம சாப்பாடு எங்கிருந்து வரோம் நமக்கு கேட்க மாட்டான். நம்ம தினமா மூணு தெரு தான் சாப்பிடுவாங்க. காலையில் லஞ்சு, சாயந்தரம் சாப்பிடுவாங்க. காலையில் இட்லி சாப்பிட்டாங்கல்ல நிறைய மக்கள். அந்த அரிசி, அந்த நெல் எங்க வளர்ந்துச்சு, எங்கே லொகேஷன்?
தெரியாது. யார் இந்த நெல்லு தான் வளர்ந்துச்சு தெரியாது. எப்படி வளர்ந்துச்சு தெரியாது. மருந்து போட்டுச்சு தெரியாது. எந்த மருந்து போட்டுச்சு பொண்ணா தெரியாது. புரியுதா? அப்புறம் எப்படி ஸ்டோரேஜ் பண்ணிடுச்சு, எப்படி பேக்கிங் பண்ணிடுச்சு, எப்படி ப்ரோசஸ் பண்ணிடுச்சு நமக்கு தெரியாது. அதே மாதிரி லஞ்சு, அதே மாதிரி சாயந்தரம், மறுநாள் அதே சேம் ப்ராப்ளம், சேம் சேம். நமக்கு ஒரு 3 நாள் சாப்பிட நின்னுங்க, விரதம் பண்ணுங்க, கண்டிப்பா உங்க தெரிஞ்சுக்க போறான். புரியுதா? இது ஒரு வெரி பேசிக் மேட்டர். இது ஒரு தமிழ் ப்ராப்ளம் இல்லை, இது குளோபல் ப்ராப்ளம் இது. ஆனா நாங்க தமிழ், நமக்கு தமிழ்நாட்டில் இருக்க ஒரு தமிழ் தான் கான்டெக்ஸ்ட் இருக்கு. நம்ம ரிலேஷன்ஷிப் வித் மதர் நேச்சர், பூமி தேவ், பூமி தேவ் தான் சக்தி, பூமி தேவ் தான் நம்ம ஃபவுண்டேஷன், நம்ம லைஃபுக்கு. அந்த சோயல், இந்த மண்ணு. வாரம் வாரம் நான் இந்த மாதிரி பேசுறேன், நம்ம கொல்லியில பேசுறேன், ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கான். ஸ்டேஜ்ல தான் எனக்கு மண் இல்லை, எனக்கு செடி இல்லை. ஆனா அந்த மண்ணு தான் உயிரும் இருக்க, அந்த மண்ணு தான் சக்தி, அந்த மண்ணு தான் பூமி. அந்த நமக்கு மண்ணு தான் நம்ம பூமி. பூமி நிலையில நமக்கு எப்படி நல்லா இருக்க முடியும்? புரியுதா? நமக்கு எப்பவும் கெமிக்கல் போடுறான், ஏர் ஓட்டுறான், டிஸ்ட்ராய் பண்ணோம், பிளாட் பண்ணுங்க. நமக்கு பூமிக்கு தான் கவனிக்க மாட்டான். எல்லாம் கலாச்சாரம் பூமியிலிருந்து வளர்ந்துச்சு. தமிழ் கலாச்சாரம் யோசிக்கோங்க. கவர்னர் ஜெனரல் இந்த சார் சொன்னாங்கல்ல, அந்த கர்நாடிக், அந்த பரதநாட்டியம் இல்ல, கர்நாடிக் மியூசிக்கு, அந்த சித்த ட்ரெடிஷன், அந்த சங்கம் பீரியட் காவதை, அந்த ஆயுர்வேதிக் மெடிசனு, அப்போ அந்த ஸ்பிரிச்சுவல் டீச்சிங்ஸு, அப்போ அந்த கோயில்ல சிதம்பரம், திருவண்ணாமலை, எங்க மனைவி ஊரு. ஐயோ, எல்லா ஆள் இங்க தமிழ்நாடு வரோம், பேச ஒன்னும் சொல்ல முடியாது. ஒரு பயங்கரமான ஷாக். இந்த கலாச்சாரம் வெயிட்டா இருக்கான், ரொம்ப ஏன்ஷியன்டான. இந்த மொழி 40,000 வருஷம் மொழி சொல்லுவாங்க, the oldest language in the world சொல்லுவாங்க. ஆனா அந்த கல்ச்சர் எப்படி வளர்ந்துச்சு? அந்த சமுதாயம் அவங்க சாப்பாடு எங்கிருந்து வந்துச்சு அவங்க தெரிஞ்சிச்சு. இப்போ நமக்கு என்ன சாப்பிட்றான்? பிட்சரு, மேகி, பர்கரு, கோக்கு, லேஸு, அதான் industrialization. Industrialization is eating our culture, eating our culture. It's eating the cultural identity. ஏன்னா cultural identity is not just நான் தமிழ், நான் பரதநாட்டியம் தெரியும், இது தெரியும், இது மொழி, அது பத்தாது. Cultural identity is nutritional cultural identity. Tamil Nadu நம்ம வாழைத்தண்டை சாப்பிடுவாங்க, நம்ம சுண்டைக்காய் சாப்பிடுவாங்க, நம்ம வாழைப்பூ சாப்பிடுவாங்க, நம்ம இந்த பொன்னாங்கண்ணி கீரை சாப்பிடுவாங்க, அந்த அவரம் பூ சாப்பிடுவாங்க, அந்த சங்குப்பூ யூஸ் பண்ணுங்க, அந்த நன்னாரி தெரியும், அந்த முடத்தக்கான் தோசையில போடுறாங்க, அந்த தூதுவளை யூஸ் பண்ண ரசத்துல. அது நம்ம தமிழ் கலாச்சாரம். It's a nutritional cultural identity.
இங்கிலாந்துல நீங்க இந்த பிரெக்சிட் பத்தி கேட்டீங்களா? இங்கிலாந்துல எங்க தாய் ஊரு, அந்த they want to leave the European Unity. அவங்க பயங்கரமான குழப்பமாயிட்டு, they don't know if they're sinking or they're standing. They don't know. We lost our identity in England. We don't know what is it to be British. புரியுதா? Because we don't know where our food comes from. இங்கிலாந்துல 24 hour super market இருக்கு. நமக்கு பெட்ரோல் ஸ்டேஷன்ல எங்க எல்லாம் கிடைக்கும். அந்த பெட்ரோல் ஸ்டேஷன் எந்த ஃப்ரூட் இந்த சீசன் அவங்க யாருமே தெரியாது. புரியுதா? ஆனா we lost our culture in England. Then there comes a vacuum. அந்த வேக்யூம்ல ஒரு பயங்கரமான பொலிட்டிக்கல் கன்ஃபியூஷன் வரும். புரியுதா? பட் தமிழ்நாடு, நான் வடத்தண்டு பேசினா எல்லாமே தெரியும், சுண்டைக்காய் பற்றி பேசினா எல்லாமே தெரியும். இப்போ சரி, மக்கள் கொஞ்சம் தான் கம்மியா யூஸ் பண்ணுங்க இப்போ, ஆனா தெரியும். It's in our consciousness, it's in the Tamil identity. So in the last 26 years, நான் என்ன செஞ்சிச்சு, Solitude Farm, Auroville, I've been promoting these இந்த local foods. Local foodsனா இந்த தமிழ் கலாச்சாரம் பயிர், அதான் லோக்கல் ஃபுட்ஸ். நான் சொன்னேன்ல, அந்த சுண்டைக்காய், வரத்தண்டு. நமக்கு ஒரு ஹோட்டல் இருக்கு இந்த தோட்டத்தில், இயற்கை ஹோட்டல். இன்னைக்கு ஒரு வாழைப்பூ கூட்டு, அன்னைக்கு ஒரு வாழைப்பூ வடை, சுண்டைக்காய் குழம்பு, முடத்தக்கான் தோசை, இந்த மாதிரி சாப்பாடு நாங்கள் கொடுக்குறோங்க. But it's not just about the culture. Of course it's the culture, but அந்த பயிரை ஈஸியாக வளர முடியும். This is a solution for நம்ம தமிழ் விவசாயி. நம்ம விவசாயி எவ்வளவு கஷ்டம் கொடுக்குறான் அவங்க. If you ask the people, மக்கள் கேளுங்க, உங்க ஃபேவரட் வெஜிடபிள்ஸ் என்ன? அது broccoli, potato, carrot, cabbage, cauliflower. அந்த காய்கறி இங்கே வளர மாட்டான், தூரம்ல இருந்து வரான். என்ன பயிர் தூரம் இருந்து வரான், ஒரு பயங்கரமான கார்பன் ஃபுட் பிரிண்ட் இருக்கு. If we want to eat potato, ஜாலியாக நான் பொட்டேட்டோ சிப்ஸ் சாப்பிட்றான், கெச்சப் கூட. அந்த பொட்டேட்டோ ஊட்டியில இருந்து வரலாம். சப்போஸ் நாங்க தான் in charge of bringing potato to Pondicherry, Tamil Nadu, சென்னையில் லாரி மேனுஃபேக்சர் பண்ணலாம். ஒரு லாரி மேனுஃபேக்சருக்கு ஒரு ஃபேக்ட்ரி வேணும் மெட்டலுக்கு, ஒரு ஃபேக்ட்ரி வேணும் டயருக்கு, ஒரு ஃபேக்ட்ரி வேணும் பெயிண்ட்டுக்கு, ஒரு ஃபேக்ட்ரி வேணும் எலக்ட்ரானிக்ஸ், ஒரு பிளாஸ்டிக்கு, பெட்ரோலியம். அதெல்லாம் பொல்யூஷன் நம்ம பூமி தேவையில போகுது. அந்த பூமி நம்ம தமிழ் கலாச்சாரம். So because we don't know, because நமக்கு அந்த ரிலேஷன்ஷிப் கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. ஓ, கருணக்கிழங்கு சாப்பிட முடியும், பனக்கிழங்கு சாப்பிட முடியும், சேப்பன் கிழங்கு சாப்பிட முடியும், மரவள்ளி கிழங்கு சாப்பிட முடியும். Because we lost that relationship, potato தான் சாப்பிடணும். ஏன்னா எல்லாமே பொட்டேட்டோ சாப்பிடுவாங்க. That's presented by the media, by our industrialization. We have to go back to the traditions. அது ரொம்ப முக்கியமா. நமக்கு லோக்கல் பயிரை சாப்பிட்டுன்னு வச்சுக்க, விவசாயி ஒரு சொல்யூஷன் இருக்கு. விவசாயிக்கு தண்ணி குறைஞ்சுக்க போறான், தண்ணி பாசு குறைஞ்சுக்க போறான், பொல்யூஷன் குறைஞ்சுக்க போறான். அப்புறம் நம்ம கல்ச்சர் கொஞ்சம் ஆனர் பண்றோம். We gonna honor the Tamil culture, which is so old, so beautiful.
அதுதான் எங்கள் வேலை ஆரோவில்ல, அதான் எங்கள் வேலை Pondicherry. Maybe some of you இந்த யூடியூப் வீடியோ பார்த்தா நாங்கள் ரீசெண்டாக செஞ்சுட்டாங்க. The whole point is to communicate to the Tamil, my Tamil family, my Tamil community, eat Tamil, eat traditional Tamil foods. Carrot ஊட்டுற பச்சை பப்ளிக்காய் யூஸ் பண்ணுங்க. சுண்டைக்காய் குழம்பு பண்ணுங்க வாரத்தில் ஒரு டைம். வாரத்தில் ஒரு டைம் வரத்தண்டு கூட்டு பண்ணுங்க. வாரத்தில் ஒரு டைம் முரத்தக்கான் யூஸ் பண்ணுங்க. அதான் இந்த ரோட்ல அந்த ஆயா நிக்குது, அவங்க இந்த மாதிரி பிரம்மி விற்குது, முரத்தக்கான் விற்குது, துருவலி விற்குது, பக்கத்துல காவை இருக்க, குப்பில் இருக்க, யாரும் அவங்க மழையடி கொடுக்க மாட்டான். அந்த பண்ணக்கிழங்க ரோட்ல விற்குது, 10 ரூபாய் ஒரு பண்ணக்கிழங்கு வாங்குங்க. இந்த மாதிரி பாவம் இந்த பனை மரம் நம்ம state tree. No, we have to respect the food of Tamil Nadu. அந்த மாதிரி பண்ணா நம்ம தமிழ் கலாச்சாரம் பேசினா ஃபியூச்சர் இருக்கு, ஃபியூச்சர் இருக்கு. My Guru Masanobu Fukuoka அவங்க சொன்னாங்க, சமுதாயம், ஒரு சமுதாயம், I'll tell it in English if you don't mind, the society that doesn't know where its food comes from is a society without culture. Humanity without culture will die. This is where we're at. இப்போ தனி தனி இல்லை சென்னையில், நிறைய இடத்துல. டெல்லியில் 2020 கேன்சல் ஆயிட்டு, ஏன்னா மூச்சு பிடிங்க முடியாது, பிளேயர்ஸ் ஃபெயிண்டட், மயக்கமாயிட்டு. எபிடெமிக் இருக்குது, டயபிட்டிஸ், ஹை பிளட் ப்ரெஷர், நிறைய பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனை குறைஞ்சிக்க மாட்டான். எல்லா ஆள் இப்படி தான் போவோம். ஒரு சுனாமி மாதிரி இப்படி போகுது. இண்டஸ்ட்ரியலைசேஷன், மெட்டீரியலிசம், காசு வேணும், காசு வேணும், காசு வேணும். அந்த மாதிரி போனா we gonna come to the edge. நமக்கு கன்சல்ட் பண்ண போறான், புரியுதா? நமக்கு இந்த வழி தான் போகணும். இந்த வழி நம்ம தமிழ் கலாச்சாரம் மழையடி கொடுக்கணும். அந்த மழையடி எப்படி கொடுக்க முடியும்? தமிழ் கலாச்சாரம் பயிரை சாப்பிடணும். அதுதான் வெரி சிம்பிள் மேட்டர். எல்லாமே தான் இன்னைக்கு ஆரம்பிக்க முடியும். வாரத்தில் ஒரு டைம் முருங்கைக்கீரை குழம்பு சாப்பிடுங்க, முருங்கைக்கீரை சாம்பார் சாப்பிடுங்க, அவ்வளோதான், சிம்பிளாக இருக்கான். This is my message and I'm very, very proud and very privileged to be here speaking as a வெள்ளக்காரன். அது எங்க தளபதி, நான் என்ன பண்ண முடியும்? அவன் இன்றி ஒரு அணுவும் அசையாது. அப்படிதான் நான் வந்தது. மிக்க நன்றி. ஓம்.
இந்து மதத்துக்கும் உங்களுக்கு என்ன சம்பந்தம் மிஸ்டர் ராஜா, ஹெச் ராஜா? உங்களுக்கும் RSS Sangh பரிவாருக்கும் பிஜேபிக்கும் என்ன தொடர்பு இருக்கு இந்து மதத்துக்கும்? இந்து மதம் வேற. இந்து மதம் என்பதை காண்டி இந்து மதத்தை தான் இருப்பதாக நம்பி வழிபாடு செய்து கொண்டிருக்கிற மக்கள் பக்கத்துல இருக்கிற இஸ்லாமியர்களை, கிறிஸ்தவர்களை, மற்ற அமைப்புகளையும் நேசிக்கிறவங்களா இருக்கிறாங்க. அவங்க தான் இந்துக்களா இருக்க முடியும். அவங்க தான் மதத்தை வழிபாட்டு உரிமை.